ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் வந்து எப்படியாச்சும் வீராவை அந்த சாட்சியை போய் பார்க்க விடாமல் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு திட்டம் போடுறாங்க. வீரா வந்து அவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம போய் அவனை பார்த்து எப்படியாச்சும் வீரா கிட்ட உண்மையை சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னுட்டு உடனே மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா பைக் எடுத்துட்டு அவனை பார்க்க போகிறாங்க. அந்த சாட்சியை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு இடத்துல இருந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம வீராவும் ஆட்டோ பிடிச்சி கிளம்பி வராங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு மாறன் வந்துடுறாங்க. டேய் இப்போ எதுக்குடா நீங்க வந்தா அப்படின்னு அந்த சாட்சி வந்து கேட்டதும், ஆ இன்னும் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னதும், இங்கே பாரு கை வச்சா அவ்வளோதான் மவனே, இங்கே வாடா, உன்னை அடிச்சாலும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாட்சியை போட்டு அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. அதே வழியால தான் நம்ம வீராவும் வராங்க. மாறன் போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து வீரா வந்து செம்மை அந்த இடத்துல அதிர்ச்சியாகி அண்ணா வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்னுட்டு உடனே நம்ம மாறனை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. டே விட்றா, என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது உடனே அந்த சாட்சி மாறனை தள்ளிட்டு, மவனே என் மேலேயே கை வச்சுட்டுல உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். இன்னொரு பக்கம் வீரா, டேய் என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க முட்டாள்தனமா, ஏற்கனவே நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு வார்ன் பண்ணி வச்சிருக்கான் அந்த அதிகாரி, நீ என்னன்னா அவனை போட்டு இந்த அடியை அடிச்சிட்டு இருக்க, இங்க பாருமாறா இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு போது, ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, ராகவ் வந்து எனக்கு எதிராக அவன் சாட்சி சொல்லக்கூடாதுன்னு தான் அவ்வளோ பணம் கொடுத்தான், அவன் என்னன்னா பொய்யா வந்து சாட்சி சொல்லிட்டு இருக்கான், அதான் பிச்சை அடிச்சுட்டேன் அப்படின்னதோ இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு யோசிச்சு பாட்டியா அப்படின்னு வீரா வந்து திட்டுறாங்க. வரட்டும்டி, என்ன பிரச்சனை வந்தா எனக்கு என்ன, அவ்வளோ பணத்தையும் வாங்கி அவன் பொய் சொன்னால மவனே, நான் அன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாரு அப்புறமா எல்லாம் பேசிக்கலாம், முதல்ல வண்டி இடு, வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னுட்டு வீரா வந்து மாறனை ஏத்துட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தது இந்த பக்கம் வள்ளி வந்து என்ன ரெண்டும் கோவமா வருது, ஒரு வேளை அந்த சாட்சி வீரா கிட்டே உண்மையை சொல்லிட்டானா, அப்பாடா இப்பவாச்சும் உண்மை தெரிஞ்சா எனக்கு சந்தோஷம் தான் என்கிற மாதிரி வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாறனோட சட்டையெல்லாம் கலைஞ்சிருக்கு. டே என்னடா இது சட்டையெல்லாம் கலைஞ்சிருக்கு, ஆமா என்னாச்சு வீரா, என்ன பிரச்சனை அப்படின்னது உடனே வீரா வந்து ஐயோ வள்ளியம்மா அந்த சாட்சியை போட்டு அடிச்சிட்டு வாரான் அப்படின்னதும், டேய் எதுக்காடா அடிச்சே, ஏற்கனவே உன் மேல பெரிய பிரச்சனையில இருக்கு, நீ வேற அடிச்சிட்டு வந்திருக்க, ஏன்டா மாறா இப்படி அவசரப்படுறா அப்படின்னும் போது, அத்தை பின்ன என்ன அத்தை எனக்கு எதிர்ப்பா சாட்சி சொல்லக்கூடாதுதான் ராகவன் வந்து காசு கொடுத்தான், ஆனா அவன் என்னன்னா எப்படிலாம் பொய் சாட்சி சொல்லிட்டான் பாத்தியா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வீரா வந்து உடனே குழப்பமா இருக்காங்க. என்னடா இது, இவன் தப்பு பண்ண இல்லை வேற யாரோ தப்பு பண்ணிருக்காங்கிற மாதிரி யோசிச்சா கடைசியில இப்படி இவன் பேசிட்டு இருக்கானே ஒன்றும் புரியலையே அப்படின்னு வீரா வந்து யோசிக்கிறாங்க. சரி விடுறா, அதுக்காக போய் அடிச்சுட்டு வருவியா, இதால எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா, அந்த அதிகாரி ஏற்கனவே கண் கொத்தி பாம்பா ஓமையில தான் குறி வச்சிட்டு இருக்கான், இதுக்குள்ள நீ இப்படி பண்ணியேன்னா இன்னும் கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகாதா அப்படின்னதும், அதான் வள்ளியம்மா நானும் சொல்றேன் பைத்தியக்காரன், டேய் வாடா அப்படின்னு சொல்லி வீரா வந்து உள்ள அழைச்சிட்டு போறாங்க.
அப்போ மாறன் வந்து டென்ஷனா இருக்காங்க. ஏ மாறா, உண்மையிலேயே உங்க அண்ணன் உனக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடாதுதான் அந்த காசை கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, யாராச்சும் சும்மா வந்து பணத்தை தூக்கி கொடுப்பாங்களா அப்படின்னு போது, இல்லடா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா உங்க அண்ணன் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவனுக்கு பணம் கொடுத்திருக்காரு. ஏன்னா அவ்வளோ பணம் கொடுத்தும் உனக்கு எகென்ஸ்டாவே அவன் சாட்சி சொல்லியிருக்கான்னா கண்டிப்பா ஒரு காரணம் இருக்குடா அப்படின்னதும், என்ன காரணம் இருக்க போது, என்ன இருக்க போது சொல்லு அப்படின்னதும், ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சத்தியமா சொல்றேன், என் அண்ணன் இல்லாம போனதுக்கு நீ காரணம் கிடையாது அப்படின்னு போது, ஐயோ என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. என்னடா நான் சொல்றது சரிதானா அப்படின்னது, ஏண்டி ஆரம்பத்துல இருந்து சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, ஆமா நீ லூசா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஏதோ ஒரு பொய் இதுல மறைச்சிருக்கு மாறா, என்ன இப்போ எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இங்க பாரு மாறா, மறுபடியும் கேக்குற, ஏதாச்சும் உண்மையை நீ என்கிட்ட இருந்து மறைக்கிறியா? அப்படி மறைக்கிறதா இருந்தா இன்னைக்கே சொல்லிடு மாறா, இல்லைன்னா கடைசியில ஏதோ உண்மை தெரிஞ்சுக்கு அதுக்கப்புறமா உன் லைஃப்ல நான் இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு போது, என்னடி ஆ உன்னா உண்மையை மறைச்சிட்டேன்னு கத்திட்டே இருக்க, இங்க பாரு இப்பவும் சொல்ற, உன் அண்ணனை இல்லாம பண்ணதுக்கு காரணம் நான் தான். அதே மாதிரி ராகவன் வந்து இந்த சாட்சி கிட்ட பணம் கொடுத்து எனக்கு எகென்ஸ்டா வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொன்னதும் நிஜம்தான். ஆனா எதுக்காக அவன் அப்படி சொன்னா அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. கண்டிப்பா அந்த இன்ஸ்பெக்டர் தான் எதுவும் என்கிட்ட சொல்லிருப்பான், வடபாவி பணத்தை வந்து வாங்கிட்டு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு நானே கடுப்புல இருந்துட்டு இருக்கேன், நீ என்னன்னா நான் தப்பு பண்ணல அதுன்னு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அன்னைக்கு பண விஷயத்துல எனக்கு தெரிஞ்சிருச்சுடா, பணத்தை வந்து உன் அண்ணன் தான் எடுத்தான், ஆனா பழிய நீ ஏத்துக்கிட்ட, அதே மாதிரி ஏன் என் அண்ணன் விஷயத்துல பழிய நீ ஏத்துக்க கூடாது அப்படின்னு நம்ம வீரா வந்து கேட்டதும் மாறனுக்கு தொக்கி வாரி போடுறது, என்ன இவ இப்படி எல்லா விஷயத்தையும் சரியா கேக்குறா அப்படின்னு சொல்லி.